Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு evening snacks recipe தாங்க செய்ய போகிறோம். ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும்போது டக்குன்னு 5 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். நான் சொல்கிற மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் 3/4 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு 3 ஏலக்காவை நல்லா இடித்து சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற ரவையையும் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இது நல்லா கட்டி ஆகட்டும். ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இது நல்லா ஆறி வரட்டும். நம்மளுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். பாருங்கள், இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து எடுத்துக்கிறலாம். 2 கையிலையும் கொஞ்சமாக நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கிறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இதே மாதிரி எல்லா இதையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரவையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறலாம். ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்தாலே போதுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.